நம் ஞானகுரு அவர்கள் தீமையை நீக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை நாம் பெற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ வகைகளில் அந்த ஆற்றலை பெருமிதமாக நமக்கு உதாரணங்களை காட்டி உபதேசித்துள்ளார்கள். அதுபோன்ற ஒரு உபதேச கருத்தைத்தான் இதிலே நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். நாம் எல்லோருமே சிறு வயதிலோ அல்லது அது போன்ற ஒரு பருவங்களிலே கேரம் போர்டு விளையாண்டிருப்போம். அதை பற்றி தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அந்த விளையாட்டில் பார்த்தோம் என்றால் ஒரு காயை வைத்து குறிபார்த்து அதை தள்ளி மற்ற காய்களையும் தள்ளுவார்கள். ஆனால் பழகாதவர்கள் அப்படி தட்டினால் இந்த காய்கள் எங்கெங்கேயோ போகின்றது. ஆனால் பழகியவர்கள் அவர்கள் தட்டும் பொழுது ஒரு காயை வைத்து 3-4 காயை கூட தள்ளி கொண்டு அதில் விழும்படி செய்து விடுவார்கள். இது அவருடைய அனுபவம். இதுபோலதான் எல்லாமே அனுபவம்தான், பழக்க வழக்கம்தான். ஆக நம்முடைய பழக்க வழக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? இந்த வாழ்க்கையில் தீமையை நீக்கக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதுமே இந்த பழக்கம் நமக்குள் தினசரி நாம் இதை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் அவர் வைகுண்ட ஏகாதசி என்றுதான் விண் சென்றார். அவர் எப்படியெல்லாம் பேரருள் பேரொழியை தனக்குள் பெற்று அந்த நிலையை அடைந்தாரோ அதையெல்லாம் நாமும் அடைய வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டும். அது அப்படி ஆசைப்பட்டால் இச்சா சக்தி, அந்த தீமையை நீக்கிய குருவின் உணர்வுகளை நாம் இச்சைப்பட்டு அதை நுகர்ந்தால் நம் உயிரிலே பட்டு அந்த சக்தி கிரியையாகின்றது. அந்த உணர்ச்சிகள் நமக்குள் செயலாகின்றது. பின் அதுவே அந்த குருவின் ஞான வழிப்படி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, அவருடைய ஞானத்தின் வழியாக நம் வாழ்க்கையை நாமும் அந்த பழக்க வழக்கங்களை கொண்டு வரும் பொழுது அதன் வழி சீர்படுத்திக் கொள்ள முடியும். ஏனென்றால் இதையெல்லாம் சிறிது காலம் நாம் இதை பழகிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கே கேரம் போர்டிலே ஒரு காயை வைத்து மற்ற காய்களை தள்ளி கொண்டு போவது போல் இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாமல் தவறுகள் செய்தாலும் கூட அந்த மகரிஷிகளின் அருள் உணர்வை எடுத்து அந்த தவறுகளை தள்ளிவிட்டு நல்ல ஞானத்தை பெருக்க வேண்டும். இது யாருடைய வழியில் என்றால் நமது குருநாதர் சொன்ன வழியில், ஈஸ்வரப்பட்டு சொன்ன வழியில் சிறிது காலம் இதை இந்த பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு இதை நாம் என்னுடைய பலாபலன்களை நாம் அனுபவித்து பார்க்க வேண்டும். சாமி செய்ய முடியாததை, சாமியார் செய்ய முடியாததை, கடவுள் செய்ய முடியாததை உங்களுக்குள் கடவுளாக நின்று இந்த தீமைகளை நீக்கக்கூடிய சக்தியாக, அருள் சக்தியாக இது விளையும். அதே சமயத்தில் ஜோதிடமோ ஜாதகமோ செய்யாதது எல்லாம் நம் ஞானகுரு அந்த குரு காட்டிய வழியிலே, மாமகர்ஷி ஈஸ்வராய குருவை காட்டியில் நாம் இதை செயல்படுத்த முடியும். உங்கள் உணர்வு உங்களுக்குள் இதை செயல்படுத்தும் என்று உணர்த்துகின்றார். ஆகவே ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த தீமையை நீக்கக்கூடிய ஒரு பழக்கம் அதை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி, கஷ்டம் என்ற உணர்வுகளை உங்களுக்குள் விடாதீர்கள், துன்பம் என்ற உணர்வுகளை விடாதீர்கள். எத்தனையோ தொல்லைகள் வருகின்றது, திரும்ப திரும்ப வருகிறது என்றெல்லாம் எண்ணுவதற்கு பதிலாக அங்கே ஒரு காயை வைத்து எத்தனை காய்களை தள்ளிவிடுவது கொண்டு அருஞானிகள் உணர்வு கொண்டு மகர்ஷிகள் உணர்வு கொண்டு வாழ்க்கையில் வரக்கூடிய தவறுகளை தள்ளிவிடும் ஒரு பழக்கத்திற்கும் ஞானத்தை வளர்க்கக்கூடிய ஒரு பக்குவத்திற்கும் நீங்கள் வர வேண்டும். அது மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி அவருடைய வழியிலே நாம் இதை செயல்படுத்தி பார்த்தோம் என்றால் இந்த அனுபவம் நமக்கு நிச்சயம் கைகூடும். அந்த அனுபவத்தினாலே நாம் தொடர்ந்து எத்தனை தீமைகள் வந்தாலும் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அதை நாம் மாற்றி அமைத்துக் கொண்டே வருவோம். நாம் எடுத்துக்கொண்ட அந்த அருள் உணர்வுகள் நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும், பிறவியில்லா நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று குரு ஒரு விளையாட்டை மையமாக வைத்து அதற்குள் இருக்கக்கூடிய மூலக்கூறை சுட்டிக்காட்டி அதை பயன்படுத்தி மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் வளர்க்கும்படி, தீமைகளை அகற்றும்படி, மகிழ்ந்து வாழும்படி அதற்குண்டான ஞான சக்தியினை நமக்கு கொடுக்கின்றார்கள்.